KamadhenuAstroServices சார்பாக ஜோதிட நம்பிக்கை கொண்ட அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் வணக்கம். அக்டோபர் முப்பதாம் தேதி நாம் வந்து ராகு பெயர்ச்சிக்கு உண்டான சில பொது பலன்களை போட்டிருந்தோம். எதனால் இந்த ராகு பெயர்ச்சி, அவர் என்னென்ன செய்வார் அப்படின்லாம் நம்ம போட்டிருந்தோம். அதில் அதன் தொடர்ச்சியாக இது வந்து ரெண்டாவது பாகங்க. பன்னெண்டு ராசிக்கும் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் ராகு பகவான் என்னென்ன நன்மைகள் செய்வார், யாருக்கெல்லாம் தீமை செய்வார் அப்படிங்கிறத இதில் நாம் பார்க்கலாம். முதலில் மேஷம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு சம்பந்தப்பட்ட எல்லா தொழில்களும் மிக சிறப்பாக இருக்கும். லாபம் அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். தந்தைக்கு சொத்து இருந்தாலோ இல்லை வந்து ஒரு தந்தை உங்களுக்கு ஏதோ வந்து இப்போ நன்மை செய்யணும்னு நினச்சாலும் நிச்சயமாக உங்களுக்கு செய்வார். மனைவி வகையிலேயே உங்களுக்கு நன்மைகள் உண்டு. மனைவியோட சொந்தக்காரங்களும் உங்களுக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஆறாம் தேதி சனிப்பெயர்ச்சிக்கு மேலே இந்த பலன்கள் வந்து ரொம்ப அதிகமாகவே நடக்குங்க. பரணி நட்சத்திரத்துக்கும் வந்து அஸ்வினிக்கு சொன்ன எல்லா நன்மைகளும் நடக்கும்னாலும் கொஞ்சம் கம்மியாக தான் நடக்கும். அண்ணன் அக்காவுக்கு வந்து நீங்கள் உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாம் வந்து கை கட்டி வாய் கட்டாத மாதிரி தான் இருக்குங்க. ஏன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ராகு பகவான் கண்டிப்பாக வந்து நன்மை செய்யணும். பட் அவர் சூரிய பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் எப்போவுமே வந்து ஆகாது அப்படிங்கிறதுனால அவர் கொஞ்சம் உங்களுக்கு நன்மை செய்கிற மாதிரி பக்கத்தில் வந்துட்டு அப்படியே போயிடுவார். சொல்லப்போனால் வந்து இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ஒரு முதல் பந்தி விருந்து மாதிரி எல்லா வகையான நன்மைகளும் கிடைக்கும். பரணி நட்சத்திரம் வந்து இப்போ ரெண்டாவது பந்தியில் உட்காந்தா சில உணவு பண்டங்களுக்கு கம்மியாக வைப்பாங்க இல்லையா, அது மாதிரி சில நன்மைகள் கம்மியாக நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வந்து இப்போ மிச்சம் மீதி இருந்தால் வந்து கொஞ்சமாக தான் கிடைக்கும் உங்களுக்கு, வேறு வழி இல்லைங்க. இதுதான் உண்மை. முருகப்பெருமான் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது எப்பவுமே நல்லபடியாக இருக்குங்க. அதுவும் முக்கியமாக வந்து கர்நாடகாவில் வந்து குக்கே முருகன் கோயில் அப்படின்னு இருக்குது. குக்கே சுப்பிரமணியா அப்படிம்பாங்க. அங்கே முருகனுடைய தலைக்கு மேலே வந்து ஒரு நாகம் படம் எடுத்து ஒரு குடை பிடிச்ச மாதிரி அந்த கோயிலுடைய கடவுள் அமைப்பு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக எல்லாமே வந்து நல்லது நடக்கும். ரங்கநாதர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது வந்து இப்போ பரணி நட்சத்திரத்துக்கு நன்மைகளை அதிகமாக்கும். ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து இப்போ எல்லா கிரகங்களுமே ஓரளவு வந்து இப்போ நன்மைக்கு கொடுக்கக்கூடிய வழியில தான் இருக்குது. கிருத்திகைக்கு கொஞ்சம் வந்து இங்கே பக்கத்தில் வந்து எல்லாம் போன மாதிரி கை கை கட்டி வாய் கட்டாத நிலமை தான் இருக்கும். அது அது வந்து சங்கடமான விஷயந்தான்.
அதை நீங்கள் வந்து இப்போ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுங்க. அது ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் தொழில்கள் நல்லா இருக்கும். ராகு சம்பந்தப்பட்ட தொழில்களில் வந்து உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். அதே சமயம் கொஞ்சம் சின்ன சின்ன ஆக்சிடென்ட்டு, ராகு சம்பந்தமான நோய்கள், அதாவது இந்த தோல் நோய், இல்லைன்னா ஏதாச்சும் இந்த சின்ன சின்ன கொப்பளங்கள், இது சுரை சிரங்கு, இந்த மாதிரி நோய்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மிருகசீரிஷம் வந்து ரிஷபராசியிலேயே வந்து இப்போ ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து இந்த காலகட்டத்தில் மிருகசீரிஷம் மட்டுமே. கடன் வாங்கியாவது நீங்கள் வந்து இப்போ வியாபாரத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வீர்கள். கடன் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. பத்து லட்சம் வச்சுக்கிட்டு நீங்கள் பத்து கோடி சம்பாதிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இப்போது மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கு உண்டு. இதெல்லாம் ராகு பகவான் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்தால மட்டுமே கிடைக்கும். தாய் வழியில் உங்களுக்கு சில நன்மைகளும் உண்டுங்க உங்களுக்கு. அதனால் வந்து இங்கே மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து இந்த சூழ்நிலையை நல்லா வந்து நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்க திருச்செந்தூர் கோயிலுக்கு போகலாங்க. ரோகிணி வந்து ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை வழிபட வேண்டும். மிருகசீரிஷம் வந்து நரசிம்மர் கோயில் தாங்க, அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. லக்ஷ்மி நரசிம்மர் இருக்க கோயிலாக பார்த்து போங்க, உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும், லாபம் அதிகமாக கிடைக்கும், பணப்புழக்கம் அதிகமாகும். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வந்து எந்த விதமான பாபமும் செய்யாத வந்து யோக பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடியவர் ராகு பகவான் மட்டுமே. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த மிதுன ராசியில் எல்லாத்துக்குமே வந்து தந்தையின் உடல்நிலை கண்டிப்பாக பாதிக்கப்படும். தந்தையால் உங்களுக்கு உதவி எதுவும் இருக்காது, சிக்கல் உண்டாகும், தந்தைக்கு செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். தந்தை வழி சொத்துக்கள் இருந்தால் நீங்கள் வந்து அதை சண்டை போட்டு தான் வாங்க வேண்டியிருக்கும். அது உங்களுக்கு வந்து இப்போ நல்லபடியாக கிடைக்காதுங்க. இது வந்து ராகு உண்டாக்கக்கூடிய ஒரு சிக்கல் இது. ஆனால் மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கு ராகுவோட காரகத்துவங்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் மூலமாக லாபம் அதிகமாக கிடைக்குங்க. தொழில் வந்து ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். அதிலெல்லாம் வந்து இப்போ எந்த சந்தேகமே கிடையாதுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் சரிசமமாக நடக்கும். அதனால வந்து நீங்கள் ராகு பகவான் மூலமாக அதிக லாபங்களை எதிர்பார்க்க வேண்டாம். புனர்பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நாங்கள் தனியாகவே ஒரு வீடியோ போட போகிறோம். ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசிக்கு சில நன்மைகள் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே நடக்கும். அதை தனியாக ஒரு வீடியோவாக போடுவோம். இன்னொரு மூணாம் தேதி நாலாம் தேதி வாக்கில் அந்த வீடியோ போட்டுருவோங்க. சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சென்று வருவது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது. மிருகசீரிஷம்னா லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரங்கநாதர் கோயிலுக்கு போகலாம் நீங்கள்.
அடுத்ததாக கடகம். கடகத்துலேயும் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதில் வந்து இப்போ எந்த சிக்கலுமே கிடையாது. இந்த ஜாக்பாட் அப்படிங்கிற மாதிரி சில ஒரு எதிர்பாராத நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த ராகுவோட காரகத்துக்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யும்போது, ஒரு இஸ்லாமியர்களோட நீங்கள் கூட்டு தொழில் செய்யும்போது உங்களுக்கு வந்து லாபம் அதிகமாக கிடைக்கும். ஏற்கனவே வாங்கின கடனை எல்லாம் இந்த காலத்து கட்டத்தில் நீங்கள் வந்து கட்டிடுவீங்க. அது குழந்தைகளுக்கான செலவுகள் அதிகமாகுங்க. அது படிப்பு செலவு, கல்யாண செலவு, இந்த மாதிரி செலவுகள் அதிகமாகும். தந்தைக்கும் சில மருத்துவ செலவுகள் வந்து செய்ய வேண்டியிருக்குங்க. அது பயணம் செய்வதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கம்மி பண்ணி தாங்க ஆகணும். இல்லையா பயணம் செய்யாமல் இருக்க முடியாதுன்னு வண்டி ஓட்டாதீங்க. வீட்டில் நாலு கார் இருந்தாலும் வந்து டாக்ஸியில் போங்க, ஆட்டோவில் போங்க, பஸ்ஸில் கூட போங்க, வண்டி ஓட்டாதீங்க நீங்கள். பூச நட்சத்திரத்துக்கும் மேலே சொன்ன பலன்கள் அனைத்துமே கண்டிப்பாக நடக்கும். பூச நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் அதிகமாக நடக்குங்க. அடுத்ததாக பார்க்க போனால் ஆயில்யம். ஆயில்யத்துக்கு வந்து இப்போ சிக்கலாக இருக்குன்னு வந்து எல்லாமே வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. பட் அந்த எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு அந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்காகவே ஆலப்புழா பக்கத்தில் வந்து ஆயில்யம் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குங்க. சர்ப்பசாந்தி செய்வதற்கு ஒரு சிறப்பான கோயில் அது. முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா உங்களுடைய ஆயில்யத்துடைய அதிதேவதை நாகராஜா இருக்கும் நாகர்கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படியும் இல்லைன்னா இங்கே ரங்கநாதர் கோயில் எங்கேயாச்சும் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். கடகராசிக்கு வந்து அந்தளவு வந்து சொல்கிற மாதிரி எதுவுமே சிக்கல் கிடையாதுங்க. மாரியம்மன், பத்ரகாளி போன்ற பெண் தெய்வங்களை கும்பிட்டுட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து நன்மை க கண்டிப்பாக நடக்கும் உங்களுக்கு. சிம்மம், சிம்ம ராசிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரத்துக்கு வந்து நன்மைகள் கொஞ்சம் அதிகமாகவே நடக்கும். குழந்தைகளுக்கான செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் இந்த காலத்தில் உண்டு. மனைவி வழி பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுங்க. இவ்வளவு நாள் இருந்த மாதிரி ரொம்ப வந்து எப்போவுமே சண்டையாக இருக்காது, கொஞ்சம் கம்மியாயிடும். அதாவது ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வந்து சண்டை போட்டுட்டு இருந்து இங்கே இப்போ ஒரு மூணு மணி நேரம் சண்டை போடுவீங்க, அவ்வளோதான். நிச்சயமாக இந்த விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போகுங்க அது. பட்டு கொஞ்சம் தள்ளி போனாலும் அது லேட்டாக நடக்கும். அதனால் வந்து அந்த முயற்சிகளை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்குங்க. சிதம்பரம் தில்லைக்காளியை வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். பூர நட்சத்திரம் கொஞ்சம் கன்ஃபியூஷன்லேயே இருப்பீங்க. ஏன்னா வந்து நீங்கள் நினச்சது நடக்காது, அது பாட்டுக்கு ஏதாவது ஒன்று நடந்து உங்களை வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணி விட்ரும். வீட்டில் பார்த்தீங்கன்னா நிம்மதி இருக்காதுங்க. மனைவி வகையில் சில தொல்லைகள் அதிகமாகும். அதனால் வந்து வெளி உலகத்தில் வெளி உலகத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மதிப்பும் மரியாதையும் வீட்டில் இருக்காது. பட் நீங்கள் செய்யும் முயற்சிகள் எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி அடையும். குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் நல்ல செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம், அதில் எந்த சந்தேகமே கிடையாதுங்க. உத்திரா நட்சத்திரத்துக்கு வந்து நெகட்டிவாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லபடியாக தான் நடக்கும். நடக்காதுன்னு நீங்கள் நினச்ச சில விஷயம் கூட இப்போ கண்டிப்பாக நடக்கும் உங்களுக்கு. ஆனால் அந்த சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பேசி அதுவே உங்களுக்கு வந்து சிக்கல்களை வந்து கூட்டிகிட்டு வந்துடும். அதனால் நீங்கள் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக வந்து இப்போ யோசித்து பேசுனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் முடிய உங்களுக்கு எல்லாமே வந்து இப்போ வெற்றி தான், உங்களுக்கு லாபம் தான் உங்களுக்கு. சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கும்பகோணத்தில் இருக்க சாரங்கபாணி சக்கரபாணி கோயில்களுக்கு இப்போ போயிட்டு வாங்க. சிம்மராசினியர் வந்து எப்போவுமே இந்த திருநாகேஸ்வரம் இல்லை வந்து இந்த நாகராஜா கோயில் இந்த மாதிரி கோயில்களுக்கு போக போகிறது வந்து நல்லது இல்லைங்க. அவங்க ரங்கநாதர் கோயிலுக்கு போகலாம், இல்லைன்னா வந்து நம்ம லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு போகலாங்க. டைரெக்டாக ஒரு திருநாகேஸ்வரமோ இல்லை வந்து காளகஸ்தியோ இல்லை வந்து திருப்பாம்புரமோ இங்கெல்லாம் போகிறது வந்து உங்களுக்கு சில பின்னடைவுகளை தான் உண்டாக்கும். இது முக்கியமாக சிம்மராசிக்கு இந்த ஒரு ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட்ஸுக்கு உங்களுக்கு உண்டாகுங்க. கன்னிராசிலையும் பார்க்க போனால் உத்தர நட்சத்திரத்துக்கு வந்து எல்லாமே வெற்றி தான், எல்லாமே லாபம் தான். குடும்பத்தில் இருக்க சிக்கல்லாம் வந்து தீர்ந்து போயிடும். வீட்டுக்கு போனீங்கன்னா வந்து வீடு நல்லா அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். தாய் வழி உதவிகள் நிச்சயமாக கிடைக்குங்க. தாய் வழி சொந்தக்காரங்களும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. வீடு, நிலம், வண்டி எல்லாம் நீங்கள் நிச்சயமாக இந்த காலத்தில் வாங்குவீங்க. புது வண்டியோ பழைய வண்டியோ இல்லை வந்து இப்போ நீங்கள் புதுசாகவும் வீடு கட்டலாம், இல்லைன்னா ஏற்கனவே கட்டியிருந்த வீட்டையும் வாங்கலாம். கடன் வாங்கியாச்சும் நீங்கள் வந்து இப்போ வீடு, நிலம், வண்டியெல்லாம் வாங்குவீங்க. பழைய அந்த கேஸு, இந்த கோர்ட்டு பிரச்சனை இது எல்லாமே வந்து இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும். உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வந்துடும், அதுதான் முக்கியம். சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஊதிய உயர்வு அதிகமாகவே கிடைக்குங்க உங்களுக்கு. சொந்த தொழில் வியாபாரம் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் நிதானமாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற ஸ்டாக்கை விற்றா நீங்கள் நல்லா சம்பாதிக்கலாம், லாபம் அதிகமாக கிடைக்கும். கும்பகோணம் சக்கரபாணி சாரங்கபாணி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா அங்கே திருநெல்வேலி பக்கத்தில் வந்து ஸ்ரீவைகுண்டம் அங்கே போயிட்டு வாங்க. உத்தர நட்சத்திரத்துக்கு வந்து ராகு பகவான் கொஞ்சம் உதவிகளை செய்வார். ஹஸ்த நட்சத்திரம் வந்து ரொம்ப சிக்கலான விஷயம்னு தான் சொல்லணும். ஆக்சிடெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக நடக்கும். வண்டியெல்லாம் வந்து ஓட்டாதீங்க, பஸ்ஸில் போங்க, ஆட்டோவில் போங்க. முக்கியமாக இந்த முழங்கால், பாதம், கணுக்கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகும். பக்கவாதம் முதலான நோய்கள் எட்டி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
வெளி மாநிலத்துக்கு போய் நான் வேலைக்கு போகணும், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், இல்லைன்னா நான் வந்து இப்போ வெளிநாடு சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறேன்னா அது கொஞ்சம் தோல்வியில் தான் முடியுங்க. எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அஸ்தம் மாரியம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு, கருமாரியம்மன் வழிபாடு உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டத்தை எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணும். சித்திரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடங்கள் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் ராகுவோட சப்போர்ட்டில் எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுவீங்க, ஆனால் முடிக்க முடியாமல் அது இழுத்துக்கிட்டே போகும். அது தடங்கல்கள் தடைகள் அதிகம். வீட்டில் வந்து நிம்மதியாக இருப்பீங்க, ஆனால் வெளியில் போனால் சண்டை வரும், ஏதாச்சும் சிக்கல் வரும். இதை கொஞ்சம் கவனமாக இருந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து சமாளிக்கலாம். நீங்கள் நரசிம்மர் கோயில், சக்கரத்தாழ்வார் கோயில் கண்டிப்பாக போங்க. சக்கரத்தாழ்வார் கோயில் நீங்கள் நிச்சயம் நிச்சயமாக போயே ஆகணுங்க. மதுரையிலேருந்து மேலூர் போகிற வழியில் இருக்க திருமோகூரில் அங்கே இருக்க சக்கரத்தாழ்வாரை நீங்கள் கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் கம்மியாகும். துலாம் துலாம் ராசிக்கு எப்பவுமே வந்து ராகு பகவான் நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடியவர். பட் என்ன, குழந்தைகளால் மன நிம்மதி கொஞ்சம் கம்மியாகும். அவங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணி விட்ருப்பாங்க, நீங்கள் அங்கே போய் நிற்க நின்று அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கும். தைரியமாக முடிவெடுத்து ஏதாச்சும் ஒன்று பண்ணுவீங்க, அது வந்து கொஞ்சம் நஷ்டத்தில் போய் முடியுங்க. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது தான் நல்லது. நரசிம்மர் கோயிலுக்கும் சக்கரத்தாழ்வார் கோயிலுக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நினச்ச வேலை நினச்சபடி முடியும். சுவாதி நட்சத்திரம், இது வந்து ராகு பகவானோட சொந்த நட்சத்திரம். நரசிம்மருக்கு ரொம்ப வந்து பிடிச்ச நட்சத்திரம் இது. அதனால் நீங்கள் கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ராகு சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. முக்கியமாக இந்த ஜாக்பாட்டு, இந்த புதையல், இது மாதிரியான சில ஒரு எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைங்கள ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணுங்க, அவங்கள வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. அப்பா, தம்பி, தங்கைகள் மூலம் சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். திருநாகேஸ்வரம் நீங்கள் நிச்சயமாக போயிட்டு வாங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் உங்களுக்கு. விசாக நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் எப்பவுமே வந்து பக்கபலமாக தான் இருப்பார். புனர்பூச நட்சத்திரம் மாதிரி விசாகத்துக்கும் நாங்கள் ஒரு தனியாகவே ஒரு வீடியோ போடுவோம் மூணாந்தேதி நாலாம் தேதியில். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் முடிய உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த நாலாம் தேதி போடுற வீடியோவை நீங்கள் பார்த்துக்குங்க. விருச்சிகம் ஒரு டிசம்பர் ஒரு பதினஞ்சு முடிய வந்து பிரச்சனைகள் இல்லாத மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் ராகு பகவான் வேலையை காட்டுவார்.
விசாக நட்சத்திரத்துக்கு தான் அந்த தனியாக வீடியோ போடுறோன்னு சொல்லிட்டோம். அதனால் வந்து அனுசத்துக்கு தொழில் வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். புதுசாக பிரச்சனை எதுவும் இல்லைனாலே நீங்கள் நல்லதுன்னு நினச்சிக்கலாங்க. ஆமாம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சால்வ் ஆகும் உங்களுக்கு. அதனால் வந்து அதை பற்றி நீங்கள் அதிகமாக யோசிக்க வேண்டியது. தாய் வழி நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. வெளிமாநில வெளிநாடு தொடர்புகளால் கண்டிப்பாக ஆதாயம் உண்டு. கேட்டை நட்சத்திரம் குழந்தைகள் வழியில் உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பட் அதே சமயம் வந்து காவல்துறை, தீயணைப்புத்துறை, தபால் துறை போன்ற சீருடை பணியாளர்களுக்கு பணி உயர்வு, ஊதிய உயர்வு நிச்சயமாக கிடைக்குங்க. வெளிநாட்டு தொடர்புகள், அதாவது அங்கே பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுக்கு நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து இப்போ ராகுவோட காரகத்துவங்கள் சம்மந்தப்பட்டதாக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லாபம் அதிகமாகும். ஆர்டர்ஸ் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பேமெண்ட்டும் உங்களுக்கு இமீடியட்டாக வந்துடும். உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு நினச்சா கூட நீங்கள் இப்போ வந்து இப்போ முயற்சி பண்ணலாங்க, போகலாம். ஆனால் இந்த மூட்டு வலி, கால் வலி, இது மாதிரி உங்களுக்கு இந்த கால் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகுங்க. தாயாருடன் சண்டை சச்சரவுகள் நிச்சயமாக ஏற்படும். அவங்க உடல்நிலையும் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். ரங்கநாதர் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. துர்க்கை வழிபாடு, மாரியம்மன், கருமாரியம்மன், பத்ரகாளி இந்த மாதிரி வழிபாடுகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சில சிக்கல்களை வந்து உங்களுக்கு கம்மி பண்ணும் உங்களுக்கு. தனுசு ராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகுவோட சஞ்சாரம் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய வகையில் தான் காணப்படுதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க வந்து தாயார் உடல் நலனில் கவனம் வைக்க வேண்டியது அவசியம். தாய் வழியில் எதுவும் சொத்து இருந்தால் அதில் கொஞ்சம் சிக்கல் உண்டாகும். அதை நீங்கள் வந்து பேசி தான் அதை வந்து அந்த சொத்துக்களை வாங்க வேண்டியிருக்கும். பயணம் செய்யும்போது கண்டிப்பாக கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் அதை வண்டி வாங்குறது விற்கிறது, வீடு வாங்குறது விற்கிறது, நிலம் வாங்குதல் விற்றல், இதனால் கொஞ்சம் உங்களுக்கு வந்து இப்போ நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் விற்கணும்னு நினச்சாலோ வாங்கணும்னு நினச்சாலோ கூட கொஞ்சம் நாளைக்கு தள்ளி வைங்க. அதே சமயம் இந்த நீண்ட நாளாக இருந்த பழைய பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு நிச்சயமாக வந்துடும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கம்மி பண்ணும் உங்களுக்கு. பூராடம் பணப்புழக்கம் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். தாய் வழி உதவிகள், தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். இந்த வீடு, வாகனம், நிலம், வண்டி இதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கினாலோ விற்றாலோ அதிகமாக லாபம் கிடைக்கும். அதனால் வந்து அப்படி ஏதாச்சும் ஐடியா இருந்தால் இப்போ பண்ணிவிடுங்க நீங்கள். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து ஏகப்பட்டது உண்டுங்க. அதை நீங்கள் வந்து இப்போ கண்டிப்பாக உபயோகப்படுத்திக்கணும் நீங்கள்.
தம்பி தங்கைகளுக்கு உதவி செய்ய வேண்டிய கட்டாயம் உண்டாகலாம். அவர்களால் சில சிக்கல்களும் உண்டாகலாம். அதை நீங்கள் வந்து சமாளித்து தான் ஆகணும். வெளிநாடு வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே வெற்றியடையும். இல்லை வெளிமாநிலம் போய் படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும், வெளிமாநிலத்தில் போய் ஒரு வேலை செய்யணும், வெளிநாட்டில் வேலை செய்யணும், வெளிமாநிலம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே வெற்றிகரமாக அமையுங்க. உத்திராடம் தைரியமாக நீங்கள் வந்து முடிவெடுத்து எல்லாத்தையுமே நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய உங்களுக்கு வந்து வெற்றி மட்டுமே கிடைக்கும், லாபம் மட்டுமே கிடைக்கும், நன்மைகள் மட்டுமே கிடைக்கும். எதையுமே நீங்கள் வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கக்கூடாதுங்க. அதே சமயம் வந்து குழந்தைகள் வகையில் வந்து சில சிக்கல்கள் நிச்சயமாக உண்டாகும். அதை நீங்கள் வந்து கொஞ்சம் சமாளிக்கணும். நீங்கள் செலவு பண்ண வேண்டியிருக்கும். அவங்க ஏதாச்சும் ஒரு சிக்கல் உண்டு பண்ண நீங்கள் அதுக்காக போய் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் நிற்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். குழந்தைகளுக்கு உடல்நல பாதிப்பும் உண்டாகும். அதே மாதிரி இந்த வீடு நிலம் இது ரெண்டு மட்டும் உங்களுக்கு நீங்கள் வாங்கி வாங்கினாலும் நஷ்டம், விற்றாலும் நஷ்டம். அதனால் உங்களுக்கு மன கஷ்டமும் உண்டாகும். ஏன்டா இதை விற்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்கள் மனதில் தோன்றும். அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. சூரியனார் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகும். திருநெல்வேலி பக்கத்தில் ஸ்ரீவைகுண்டமும் போகலாங்க, நிச்சயமாக போகலாம். மகரம் கொஞ்சம் மன மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குங்க. எந்த சிக்